ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் ஒரு அன்சீன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, அவங்க நேற்று ஒரு கார குழம்பு செஞ்சாங்க. அந்த கார குழம்பை சாப்பிட்டு காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாயிலேருந்து ரத்தத்தை வந்து கக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுக்கு தான் நெய்யை வந்து கொடுத்தாங்க. நான் வேணா ஒரு ஸ்பூன் நெய்யை கொடுக்குறேன், நக்கி தின்னு அப்படின்ற மாதிரி சபரி வந்து சொல்லி எல்லாத்தையும் வெறுப்பேற்றிட்டு இருந்தார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனுடைய வெளிப்பாடு நம்ம கெமி வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ட் அவுட் ஆகி ஒரு அழுகையை போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் ஒரு சில தகவல்கள் வந்து இருக்காது, அதை மட்டும் நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil என்னப்பா இது இந்த வாரம் அப்படின்ற மாதிரி ரொம்ப போரிங் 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 அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் இந்த திவாகர் இல்லாத ஒரு எஃபெக்ட் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. லைவ்லேயும் சரி எபிசோட்லேயும் சரி எல்லாமே வந்து தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவர் வந்து ஒரு இம்பேக்ட் பண்ணுவாங்க, பாரு வச்சுட்டு போய்க்கலாம், அவர் அனுப்பிவிட்டு பாரு வந்து கண்ணன் கொடுப்பான்னு நினச்சாங்க. பாரு இன்னொரு ஐடியா, நான் அமைதியாயிரும் இந்த வாரம் அப்படின்ற மாதிரி வந்து அமைதியாயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இப்போ இந்த ப்ரொமோவில் என்ன ப்ராட்காஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெமி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நேற்று நெய் பிரச்சனை பண்ணாங்க தெரியுமா? ஆக்சுவலாக நெய் கேட்டப்ப கமருதீன் தரமாட்டேன்ட்டான். உடனே வந்து அதை போய் பெரிய பிரச்சனையாக்கி கமருதீன் கிட்ட போய் சண்டை போட்டாங்க நைட்டு. இந்த மாதிரி எதுக்கு நீ இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்து சண்டை போட்டோடனே கமருதீன் வந்து டென்ஷன் ஆகிட்டான். ஏய் என்ன நீ சும்மா பேசிட்டு இருக்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி, நான் கொடுக்க முடியாது, எனக்கு மட்டும் கொடுக்காம இருந்தீங்கன்னொடனே அதெல்லாம் தெரியாது வாடா போடான்னு ஏன் வாடா போடா சொல்கிற அப்படின்னோடனே, சரி நீ வாடகை போடி சொல்லாத பிச்சிருவேன் அப்படின்றான். நானும் பிச்சிருவேன் சார்னு கூப்பிடுன்றான். சார்லாம் கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு திருப்பியும் வந்து பேசியிருப்பாங்க போல தெரியுது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரொமோவை போட்டிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் கெமி வந்து வெளியே அழுதுட்டு இருக்கிறப்ப திவ்யா பார்த்துட்டு எதுக்கு இதெல்லாம் அழுதுட்டு இருக்கா, ஆ கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுகிறாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து ஒரு விஷயம் வந்து தோணுது. என்ன அப்படின்னா, திவ்யாவுடைய கார குழம்பு வச்சுட்டாங்கிறது அவங்களும் நேற்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருக்கிட்டையும் போயிட்டு, நான் அந்த காரமாக வச்சிட்டேன், நான் காரமாக வச்சிட்டேன், எல்லாம் சொல்கிறாங்க எல்லாம் சொல்கிறாங்க, இது எதுவும் வைக்கிறது இல்லையோ, இதெல்லாம் வைக்கிறது செய்வாங்க அப்படின்ற மாதிரி. ஏம்மா எல்லாம் வைக்க தான் செய்வாங்க, ஆனால் நேற்று இப்போ நீ வச்ச கா வாயில வந்து யாரும் வாயை வந்து திறக்கவே முடியல அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸை போட்டு ஓட்டின மாதிரி. இன்றைக்கி வேறு சாண்ட்ராவும் திவ்யா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மட்டும் அவங்க ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஒழுங்காக கொடுக்கல, நம்ம இன்றைக்கி வந்து ரவா கஞ்சி பண்ணி வாயை அடைச்சிருவோம் அவங்களுக்கு கம்மை போட்டு விட்டு அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி வன்மமாக உட்காந்துட்டு இருக்குங்க இந்த ரெண்டு ஆயாக்களும் உள்ள உட்காந்துட்டு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, சபரிமலை என்ன வன்மம் தெரியல ரெண்டு பேருக்கும், சபரி பத்தியா அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரோட எண்ணங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இங்கேருந்து எல்லாத்தோடைய முகத்திரையை கிழிச்சிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் இவங்களோட முகத்திரையும் சேர்ந்து கிழிஞ்சிருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கூட நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு வர போறான்னு தெரியல இந்த வாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரதாஜியா, சரதாஜி இல்லைங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவெல்லாம் வேஸ்ட்டுங்க சரதாஜி மாதிரி தான் அப்படின்ற மாதிரி திருப்பி பார்வதியை பற்றி தப்பாக தான் வந்து கனெக்ட் ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அடுத்து வந்து நம்ம சபரி சபரி வந்து தூங்குறதுக்கு பார்வதியை பற்றி ஏதோ பேசிட்டு இருந்தான் போல. சாண்ட்ரா தூங்குற மாதிரி சாண்ட்ரா போய் சண்டைக்கு கழிக்குது போய் சபரியை, ஏன் நீ தூங்குறேன்னு சொல்கிற சபரி, நான் தான் தூங்கிட்டா இருந்தேன் அப்படிங்கிறது. அம்மா நான் ஒன்றும் சொல்லவே இல்லைம்மா அப்படின்றான் சபரி. இருந்தாலும் பரவாயில்ல நீ என்ன நீ ஓவரா அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஸோ சபரி அவங்களுக்கு வந்து பிடிக்கல. சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் ஐயோ ஒதுங்கிரும், நம்ம திண்டுக்கல்னா அவங்க தூத்துக்குடி பக்கம் இருக்காங்க, அவங்க தூத்துக்குடி வந்தாங்கன்னா நம்ம திண்டுக்கல் பக்கம் போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ல வந்து அவன் இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் லைவ்ல நடக்குது. அப்புறம் கண்ட கருமத்தை பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சொல்றது கூட வேண்டாம். அப்புறம் நமக்கும் ரிவ்யூ இருக்கும், அப்டேட் இருக்கும், வந்து வேலை இல்லாமல் போயிடும். நம்ம ரிவ்யூ பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ இப்போ வாங்க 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 நம்ம ப்ரொமோக்குள்ளே போவோம். ஸோ கெமி வந்து பார்த்தீங்கன்னா பீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ப்ரொமோ வந்துருச்சு.
நேத்து கம்ப்ளீட் ஆச்சு இல்ல, எல்லாம் காரமா இருக்குன்னு சொன்னீங்களா? அப்புறம் ஏன் சாப்பிடுறீங்க காரம்?
ஆ நேற்று கம்ப்ளைண்ட் ஆகி சொல்கிறீங்களே காரமாக இருக்கு, அப்புறம் எதுக்கு சாப்பிட்றீங்க காரம், தூக்கி போட வேண்டியதான காரத்தை அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சண்டை போடுது. நான் காரம் வந்து தயிர் வச்சு சாப்பிட்றதுன்னு சொல்ல வேண்டியதானே பிரஜன் சொல்கிறார்.
இது காரம் ஓகே.
என்னங்க காரம் ஓகேனா சாப்பிடுங்க, அது அரோரா சொல்லுது. ஐயோ அரோரா பேசுதுங்க. ஆ
இது காரம் ஓகே.
ம் காரம் ஓகேனா சாப்பிட சொல்கிறது தப்பா? என்ன காரம் தானே போட்டிருக்கேன், வேற என்ன போட்டிருக்கேன் அப்படின்றாங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
பாயிண்டே இல்லாம எதையாவது பேசணும்னா
பாயிண்டே இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க. சொல்லி வியானா வேற விஜய் கூட உட்காந்துக்கிட்டு, அம்மா நீ ஏமா இவ்வளோ கேடுத்தனமான வியானா, வேஸ்ட் ஆயிட்டியம்மா நீ.
எப்படி? நான் லைவா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பண்றாங்க.
ஓ லைவாக இருக்கா ஏதாவது அது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வியானா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க எஃப்ஜே கிட்ட என்ன பண்ணுறீங்க வியானா? அழுது கரெக்டாக நீ பேசுறதுங்க. ஆ
வெளியில உட்காந்துட்டு ஏதோ பெரிய ஒரு
எப்படி சொல்கிறான் பிரச்சனை பாருங்களேன். ம்
பண்றாங்க.
ஆ அது போனால் நீ கரெக்டாக பேசுற சும்மா.
ஏ அது வெளியில உட்காந்துட்டு ஏதோ பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி உட்காந்து ஆள் ஓன்னு கத்தி
ஏய் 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 என்னடா மியூசிக் போறீங்க நான்ன்றீங்க. ஆ என்ன அவன் அழுதுட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்கா, என்னமோ அவன் என்னமோ நம்ம தப்பு பண்ணாத மாதிரி அப்படின்றாங்க. ஏய் யாரா அவங்க?
ஏதோ பெரிய ஒரு பிரச்சனை மாதிரி உட்காந்து.
ஆ பெரிய பிரச்சனை வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்காப்பா இவ அப்படின்ற மாதிரி சொல்லி விழுது. அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. கெவி இவ்வளோதான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.